பன்னிரண்டு மணி அளவில் போதை ஆசாமி ஒருவர் அரசு பேருந்தை மறித்து ரகளையில் ஈடுபட்ட சம்பவமானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதாவது கர்நாடகா மாநிலம் பெங்களூரிலிருந்து கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையத்திற்கு வந்த அரசு பேருந்திலிருந்து இறங்கிய போதை ஆசாமி ஒருவர் அந்த பேருந்தை தான் தான் ஓட்டுவேன் என அந்த பேருந்தின் முன் படுத்து தகராறில் ஈடுபட்டுள்ளார். இதை கண்ட பொதுமக்கள், பயணிகள் அந்த நபரை அங்கிருந்து அப்புறப்படுத்த முயற்சித்தனர். இருப்பினும் அந்த நபர் பேருந்து புறப்படும் சமயத்தில் பேருந்தின் சக்கரத்தின் அடியில் போய் படுத்து ஒரு பேருந்தை மறித்து போராட்டம் செய்தார். திடீர் திடீரென அங்கிருந்தவர்கள் சுதாரித்து பேருந்தை நிறுத்தியதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. இதையடுத்து தகவல் அறிந்து அங்கு வந்த காவல்துறை அந்த நபரை அங்கிருந்து அப்புறப்படுத்த முயற்சி செய்தனர். அப்பொழுது அந்த நபர் மது போதையில் போலீசாரை தாக்க முற்பட்டார். போலீசாரினுடைய சட்டையை பிடித்தும் அவரை காலால் எட்டி உதைத்தும் தாக்க முற்பட்டார். இதை கண்ட பயணிகள் அந்த போதை ஆசாமிக்கு தர்ம அடி கொடுத்து அங்கிருந்து காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். அதன் பின் அந்த நபரை காவல் நிலையத்தில் வைத்திருந்த போலீசார் அவருடைய போதை தெளிந்தவுடன் அவரை பேருந்தில் ஏற்றி அவருடைய சொந்த ஊருக்கு அனுப்பி வைத்துள்ளனர். பேருந்து நிலையத்தில் அரசு பேருந்தை மறித்து மது போதையில் ரகளையில் ஈடுபட்ட போதை ஆசாமியினுடைய செயலால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி திரிலோகச்சந்தர்.
வைக்க வேண்டாம். தாங்கள் உட்காரும் இடத்திலோ பஸ் ஏறும்போதோ திருட வாய்ப்புள்ளது. பெண்கள் பயணத்தின் போது தங்களிடம் முன்பின் தெரியாத பெண்கள் பேசும் போதோ அல்லது நகர காவல்துறையின் எச்சரிக்கை. கிருஷ்ணகிரி நகர காவல்துறை எச்சரிக்கை. ஜாக்கிரதை, ஜாக்கிரதை, திருடர்கள் ஜாக்கிரதை. பஸ் ஏறும் போதும்.